வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ShreeTV நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரங்கள். நம்முடைய சனாதன தர்மத்தின் ஆணிவேராக விளங்குவது ஆலயம். ஆலயம் என்பது இறைவனுடைய வாசஸ்தலமாக திகழ்கிறது. அதாவது கடவுள் வாழும் இடமாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஆலயமானது சிவனை பிரதானமாக கொண்ட ஆலயங்கள், விஷ்ணுவை பிரதானமாக கொண்ட ஆலயங்கள், சக்தியை பிரதானமாக கொண்ட ஆலயங்கள், இதே போன்று விநாயகர், சுப்பிரமணியர், கிராம தேவதைகளை பிரதானமாக கொண்ட ஆலயங்கள் இருக்கின்றன. இவற்றுள் சைவாலயத்தை பற்றி சில விஷயங்களை ShreeTV நேயர்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சிவாலயம் என்பது சிவ ஆகமத்தை ஆதாரமாக கொண்டது. அந்த ஆகமத்தில் கூறியிருக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு ஆலயமானது எவ்வாறு அமைக்க வேண்டும். கோபுர தரிசனம் கோட்டி புண்ணியம் என்று சொல்வார்கள். அப்படி கம்பீரமாக ஒரு ஆலயத்திற்கு கம்பீரத்தை கொடுப்பது ராஜகோபுரங்கள். இந்த ராஜகோபுரத்தின் அமைப்பு, இதனுடைய தத்துவம், அதே போன்று ஸ்தூலலிங்கம் என்று சொல்லக்கூடிய விமானமானது எவ்வாறு அமைக்க வேண்டும், அதனுடைய வகைகள், அதனுடைய தத்துவம் என்ன என்பதை பற்றியும், அந்த ஸ்தூல லிங்கத்திற்கு கீழே இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய லிங்கத்திற்கு சூக்ஷ்மலிங்கம் என்று பெயர். அந்த சூக்ஷ்மலிங்கத்தை சகல நிஷ்கலர் என்றும் சொல்வார்கள். அதே போன்று அவரை சதாசிவர் என்றும் சொல்வார்கள். இந்த லிங்கத்தின் பேதத்தை வைத்து ஆலயத்தில் வித்தியாசப்படும். அது எவ்வாறு என்றால், சிவனானவர், பரமேஸ்வரனானவர் தன்னுடைய பக்தருக்கு அருள் செய்யும் பொருட்டு தானே தோன்றினால் அதற்கு ஸ்வயம்பு லிங்கம் என்று பெயர். தேவதைகள் பூஜை செய்த லிங்கத்திற்கு தெய்வீக லிங்கம் என்றும், ரிஷிகளால் பூஜை செய்யப்பட்ட லிங்கத்திற்கு ஆருஷ லிங்கம் என்றும், அசுரர்களால் பூஜை செய்யப்பட்ட லிங்கத்திற்கு ஆசுரம் என்றும், மனிதர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கமானது மானுஷ லிங்கம் என்றும், இவ்வாறு லிங்க பேதத்தினால் அதனுடைய தத்துவமும் அதனுடைய பூஜை முறைகளும் வேறுபடுகின்றன. அதே போன்று ஒரு ஆலயத்திற்கு அழகு கொடுப்பது என்பது அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பிராகாரங்கள், எத்தனை பிராகாரங்கள் இருக்கோ அதை பொறுத்து அந்த ஆலயத்தினுடைய அழகானது விளங்கும். ஒரு பிராகாரம், 3 பிராகாரங்கள், 5 பிராகாரங்கள், 7 பிராகாரங்கள் என்று எண்ணிக்கையின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பிராகாரங்களினுடைய தத்துவம் என்ன என்பதை பற்றி சிவாகமங்கள் மிக அழகாக விளக்குகின்றன. அதே போன்று துவஜஸ்தம்பத்தினுடைய தத்துவம் என்ன, அது மட்டுமன்றி முழு ஆலயத்தினுடைய தத்துவம் என்ன என்பதை பற்றி ஆகமம் மிக அழகாக விளக்குகின்றது. அதே போன்று மனிதர்களுக்கும் ஆலயத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கின்றது என்பதை பற்றியும் மிக அழகாக விவரிக்கின்றது சைவாகமம். இது மட்டுமின்றி ஒரு விநாயகர் என்று நாம் எடுத்துக்கொண்டால் அவருடைய ஸ்தானம் என்ன, அதாவது பரிவார தேவதைகளுடைய ஸ்தானம் எங்கு என்பதை பற்றி அழகாக விளக்குகின்றது. அதே போன்று ஆலயத்தில் இருக்கக்கூடிய நந்தியம் பெருமான், நந்தியம் பெருமான் என்பவர் யார், அவருக்கும் மனிதர்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கின்றது. ஒரு ஆலயத்தில் 5 நந்திகள் இருக்கின்றன. இதில் எந்த நந்திக்கு பிரதோஷ பூஜை செய்ய வேண்டும் என்பதை பற்றியும், அதே போன்று உற்சவம் என்று சொல்லக்கூடிய பிரம்மோற்சவம் போன்றவற்றைகளே எவ்வாறு செய்ய வேண்டும், அதனுடைய வகைகள் என்ன, அதிலே உற்சவத்திலே நித்திய உற்சவம் என்றும் நைமித்திகோத்சவம் என்றும் காமியோத்சவங்கள் என்றும் ஆலயங்களில் செய்யக்கூடிய உற்சவமானது பலவிதமாக இருக்கின்றது. அதே போன்று பூஜையை எடுத்துக்கொண்டோம் என்றால் ஆலயத்தில் நித்திய பூஜை, அதாவது ஒரு கால பூஜை, 2 கால பூஜை, 4 கால பூஜைகள், அதே போன்று 5 கால பூஜைகள் என்று ஆலயத்தில் பூஜைகளினுடைய முறைகளை அழகாக கூறுகின்றது. மேலும் ஒரு சிவாச்சாரியனானவன் அல்லது ஆச்சாரியர் என்பவர் எவ்வாறு இருக்க வேண்டும், அதற்கான நியமங்கள் என்ன என்பதை பற்றி ஆகமங்கள் அழகாக கூறுகின்றது. அதே போன்று ஆலயத்திற்கு வரக்கூடிய பக்தர்கள் எவ்வாறு வர வேண்டும், எந்த முறையில் அவர்கள் ஆலயத்தை சுற்றி வர வேண்டும், அவ்வாறு சுற்றி வரும்பொழுது எந்த இடத்தில் நமஸ்காரம் செய்ய வேண்டும், நமஸ்காரத்தினுடைய தத்துவம் என்ன, பஸ்ம தாரணத்தினுடைய தத்துவம் என்ன, அதே போன்று ஆலயத்தை பிரதட்சணம் எதற்காக செய்ய வேண்டும், அதனுடைய பலன் என்ன, ஒரு பிரதட்சணமானது ஆலயத்தை நாம் செய்யும் பொழுது அது எவ்வாறு இருக்க வேண்டும், 3 பிரதட்சணையினுடைய தத்துவம் என்ன, இவ்வாறு இது போன்ற தத்துவங்களை பற்றியெல்லாம் மிக அழகாக நமக்கு விளக்குகின்றது சைவாகமம்.
அதே போன்று ஆலயத்தை சுற்றி எவையெல்லாம் இருக்க வேண்டும் என்பதை பற்றியும், உதாரணத்துக்கு புஷ்கரணி என்று சொல்லக்கூடிய அந்த குளம் என்று சொல்லக்கூடிய அது எவ்வாறு இருக்க வேண்டும், அதே போன்று கிராம நிர்மாணம், நகர நிர்மாணம் போன்ற பல விஷயங்களை அடக்கியதாக உள்ளது சைவாகமம். இப்படிப்பட்ட ஆகமத்தை உபதேசம் செய்தவர் சாக்ஷாத் பரமேஸ்வரன். சைவாகமத்தை ஆதாரமாக கொண்டும் அதனுடைய துணை நூலான ஆகமங்களின் துணை கொண்டும் நான் உங்களுக்கு சில விஷயங்களை பகிர உள்ளேன். இதன் விஷயத்திற்கு உள் செல்வதற்கு முன்பு முதலில் விநாயகர் ஸ்துதியை பார்ப்போம். அந்த விநாயகர் ஸ்துதி எவ்வாறு இருக்கும், அதனுடைய பலன் என்ன என்பதை நாம் அடுத்த நிகழ்ச்சியில் காண்போமா?